ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், மகாராஷ்டிரம். இந்த சேர சோழ பாண்டியர்கள் அரிக்கமேடு, கொடுமணல், ஆலங்குளம், உறையூர் அந்த ஸ்தூபியில் குறிப்புகள் இருக்கும். அசோகரினுடைய கல்வெட்டுகளை நம்மளுடைய சேர சோழ பாண்டியர்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழகத்திலையும் கேரளாலையும் கிடைக்கப்பட்டது வந்து தமிழ் பிராமி கல்வெட்டு. மாங்குள பகுதிகளிலையும் ஜம்பை மற்றும் புகழூர் பகுதிகளில் கிடைக்கக்கூடிய சில கல்வெட்டுகளும் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்பட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணையும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். கௌடில்யரினுடைய Arthashastra ஒன்று, தென் அதே மாதிரி Mahavamsa அப்படின்னு சொல்லக்கூடிய பௌத்த வரலாற்று நூல்கள், பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதை இந்த சங்கம் மருவிய காலத்தை மையமாக வச்சு தான் பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மே தொன்மையான கிரேக்க நூலாக விளங்கிய எரித்திரிய கடலின் Periplus. Hello friends, welcome to Thamizhan Raj. இப்போ நம்ம பார்க்க போகிறது தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த் நியூ புக்கில் கூடிய ஹிஸ்ட்ரியில் ஒரு பாடம் தான் பார்க்க போகிறோம். இந்த பாடம் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சியோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா யூனிட் சிக்ஸில் பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடமும் கூட இந்த பாடம். இந்த பாடம் கொஞ்சம் எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக இருக்கும். நான் அதிலிருந்து ஒரு சில கண்டென்ட்டை மட்டும் நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஹைலைட் பண்ணி உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். நான் ஸோ ஷோ பண்ணக்கூடிய அத்தனை பாயிண்ட்ஸுமே ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ அதே ஒரு ஸ்டோரி பேஸ்டாக உங்களுக்கு நான் வந்து கன்வே பண்ணுறேன், சரிங்களா? சரி, ஓகே, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து ரெண்டு பார்ட் வீடியோவாக தான் போகும், அதர்வைஸ் மூணு பார்ட் வீடியோவாக தான் உங்களுக்கு வந்து வரும். ஏன்னா டியூரேஷன்ஸ் கொஞ்சம் வந்து அதிகமாக ஆகும். அதனால் உங்களுக்கு நான் ரெண்டு அது அதர்வைஸ் மூணு பார்ட்டாக உங்களுக்கு நான் வந்து வீடியோ நான் கொடுக்குறேன், சரிங்களா? சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பார்ட்டில் இப்போ தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், அதாவது தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்னென்னு பாருங்களேன். தென்னிந்தியாவில் பொது ஆண்டுக்கு முன்பு மூன்றாம் நூற்றாண்டு முதல் பொது ஆண்டுக்கு ஐந்தாம் நூற்றாண்டு, பொது ஆண்டு ஐந்தாம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியில் நிகழ்ந்த சமூக அரசியல் உருவாக்கத்தை பற்றி புரிந்து கொள்ளல். கிட்டத்தட்ட இங்கிட்டு ஒரு முந்நூறு வருஷம், இங்கிட்டு ஒரு ஐநூறு வருஷம், கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷத்துல நம்மளுடைய தமிழகம் சரௌண்டிங்கில் என்ன நகல் என்ன நிகழ்ந்துச்சு, அதில் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன சான்றுகள் கிடைச்சிச்சு, அதிலிருந்து என்னத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் இந்த பாடத்தில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ லைக் அதில் சேரர்கள் பற்றி விஷயங்கள், சோழர்கள் பற்றி விஷயங்கள், பாண்டியர்கள் பற்றின விஷயங்கள், மௌரியர்கள் பற்றின விஷயங்கள், அது போக நமக்கு வந்து பார்த்தோன்னா சாதவாகனர்கள் பற்றின விஷயங்கள், சத்தியபுத்திரர்கள் பற்றின விஷயங்கள், அதில் சேரரில் யார் முக்கியமானவங்க, சோழரில் யார் முக்கியமானவங்க, பாண்டியர்கள் யார் முக்கியமானவங்க, அதுக்கு எதுக்காக இந்த சிறப்புகள்லாம் வந்துச்சு, அது என்ன பட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க, என்னென்ன பகுதிகளை வின் பண்ணாங்க, யார் யாருடைய சமகாலத்தவர், இப்படி பலவிதமான முக்கியமான கேள்விகள் அடங்கிய பாடம் தான் இந்த பாடம். அதனால் இந்த பாடத்தை படிக்காமல் போகிறது ரொம்ப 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 ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமும் கூட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக தெளிவாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? ஓகேப்பா, சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன். இன்ட்ரொடக்ஷனில் யாரை பற்றி ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பொது ஆண்டுக்கு முன்பு முதல் நூற்றாண்டில் இன்றைய பகுதிகளாக விளங்கக்கூடிய தெலங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், மகாராஷ்டிரம் இந்த பகுதியில் ஆட்சி செஞ்ச நபர்கள் யாருன்னா சாதவாகனர்கள். இந்த பகுதியில் ஆட்சி செஞ்சவங்க யாருன்னா சாதவாகனர்கள். எந்த காலம்னு பாருங்க, பொது ஆண்டுக்கு முன்பு முதல் மூன்று நூற்றாண்டுகள். ஸோ காலத்தை எப்படி பிரிச்சோன்னா இது வந்து சென்டர் பாயிண்ட், இது பொது ஆண்டுக்கு முன்பு, இது வந்து பொது ஆண்டுக்கு பின்பு இருக்கக்கூடிய கண்டென்ட். நம்ம எப்படி கிமு கிபி பிரிப்போம்ல அதே கான்செப்ட். அதில் இந்த பகுதியில் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க தான் சாதவாகனர்கள். ஓகேவா? அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். இதற்கு தெற்கே இந்த குறிப்பிட்ட இந்த இந்த மேப் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் மூணாவது பேஜில் மேப் ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பகுதியில் ஆட்சி செய்யக்கூடியவங்க தான் சாதவாகனர்கள் சொல்கிறாங்க. இவங்களுக்கு தெற்கு இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஆட்சி செஞ்சவங்க தான். ஸோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேரர்களாக இருக்கட்டும், இங்கே பாண்டியர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சோழர்களாக இருக்கட்டும், சரிங்களா? இந்த சேர சோழ பாண்டியர்கள் இவங்க வந்து எங்கே ஆட்சி செஞ்சாங்க? இந்த சாதவாகனர்களுக்கு தெற்கு பகுதியில் ஆட்சி செஞ்சாங்க. அந்த பாயிண்ட்டுக்காக தான் இந்த சாதவாகனர்களை மென்ஷன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாதவாகனர்கள் ஆட்சி செஞ்ச அதே காலமும் தான் நம்ம சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செஞ்ச சேம் காலம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதான் பாருங்க. நெக்ஸ்ட், இதற்கு தெற்கே தமிழகத்தின் வளமான பகுதியை ஆண்டு வந்த தமிழ் அரச மரபினராக விளங்கக்கூடிய சேர சோழ பாண்டியர்கள் சாதவாகனர்களினுடைய சமகாலத்தவர். இந்த பாயிண்ட்டுக்காக தான் இந்த சாதவாகனர்களை பற்றி சொல்றாங்க. சரிங்களா? அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஒரே காலத்தவர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம சேர சோழ பாண்டியர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பல குறிப்புகள் இந்த சாதவாகனர்களிலிருந்து கிடைச்சிருக்கு. அப்படிங்கிறதுனாலையும் தான் இந்த சாதவாகனர்களை பற்றி நம்ம இப்போ நம்ம இந்த லெசனில் படிக்க வேண்டிய ஒரு சூழல். சரியா? சரி. ஆனால் பொது ஆண்டுக்கு முன்பு மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்த அசோகருடைய கல்வெட்டுகளில் மூவேந்தரை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கான். எப்படி சொல்றாங்க பாருங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்க சாதவாகனர் ஆட்சி செஞ்சது இந்த பகுதி, அதுக்கு முன்னாடி நூற்றாண்டு, அதுக்கு முன்னாடி நூற்றாண்டு, இந்த காலகட்டத்தில் அசோகருடைய கல்வெட்டுகளில் நம்ம சேர சோழ பாண்டியர்களை பற்றி சில குறிப்புகள் இருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த சாதவாகனர்களுக்கும் முற்பட்ட காலத்திலிருந்தே நம்ம தமிழ் அரச மரபினர்கள் ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் இந்த பாயிண்ட். ஸோ இந்த பேராகிராஃபில் இது மட்டும் நம்ம தெரிஞ்சால் போதும். சாதவாகனர்களுடைய காலகட்டத்தில் நம்ம சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சுருக்கோம். ஏன் அதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சதுக்கான சான்று நமக்கு மூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் இருந்த அசோகருடைய கல்வெட்டுகளில் நம்மளை பற்றி சொல்லியிருக்காங்க. இது மட்டும்தான் பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல இருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு கேள்விகள் கேட்பாங்கன்னா அப்படின்னா இல்லை, மாறாக ஒரே ஒரு பாயிண்ட், சாதவாகனர்களுக்கு முன்னாடியே நமக்கு அசோகருடைய காலகட்ட காலகட்டத்திலேயே நம்ம அரச மரபினர் தோன்றிருச்சு. ஒரே பாயிண்ட் மட்டும்தான். இதை தெரிஞ்சுக்கோங்க. என்ன காரணம்னா பின்னாடி நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை டேரெக்டாக கேள்வி கேட்க மாட்டாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கேள்வி அடுத்து பாருங்க. இப்போ நம்ம சொன்னதுக்கான சில சான்றுகள்லாம் வேணும்ல. இப்போ சேர சோழ பாண்டியர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, ஓகே, எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சில சான்றுகள் வேணும்ல. அந்த சான்றுகள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, தொடக்க கால வரலாற்று காலத்தைச் சேர்ந்த பெருங்கற்கால புதைவிடங்கள். ஸோ கண்டிப்பாக சில தொல்லியல் ஆய்வுகள் ஆரம்ப காலகட்டத்தில் கிடச்ச அவங்க யூஸ் பண்ண பானையாக இருக்கட்டும், மண்டை ஓடுகளாக இருக்கட்டும், ஏதோ சில பொருட்களாக இருக்கட்டும், அதெல்லாம் ஓகே. நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், அரிக்கமேடு, கொடுமணல், ஆலங்குளம், உறையூர். ஸோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிட இடிபாடுகள், ஸோ அவங்க கட்டியிருக்கக்கூடிய அந்த பில்டிங்ஸாக இருக்கட்டும், சில ஏதோ ஒரு விஷயங்கள் அதெல்லாம் இடிஞ்சு கிடந்திருக்குள்ள அங்கேருந்து இந்த நாலு ஊரும் தான் முக்கியம். சரிங்களா? இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கட்டிட இடிபாட்டு தடயங்களை கொண்டுள்ளன. துறைமுகங்கள், தலைநகரங்கள் உள்ளிட்ட பழங்கால இடங்களில் அகழாய்வின் மூலம் பெறப்பட்ட பொருட்கள் நம்ம தமிழகத்தினுடைய தொல்லியல் சான்றுகள் கிடைக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லலாம். பிளேஸ் இந்த நாலுமே இம்பார்ட்டன்ட். இதுதான் இந்த லெசனில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அரிக்கமேடு, கொடுமணல், ஆலங்குளம், உறையூர். எப்படி கேள்விகள் கேட்க முடியும்னா, இதில் எந்த ஊரில் கிடைக்கலன்னு கேள்விகள் கேட்கலாம். இல்லை அப்படின்னா கூற்று அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொடுத்துட்டு இந்த ஊரெல்லாம் கிடைச்சதா அப்படின்னு மாதிரி கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? நாலு ஊரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தாண்டி ஆந்திரா பகுதி, கர்நாடகா பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்தூபிகள். ஸ்தூபினா என்னன்னா இறந்தவங்களுடைய அஸ்திக்கு மேலே கட்டக்கூடிய பில்டிங்கை தான் நம்ம வந்து ஸ்தூபிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தூபியில் எழுதியிருக்கக்கூடிய சில எழுத்து குறிப்புகளையுமே நமக்கு நமக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுச்சுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போது நமக்கு வடக்கு இருக்கக்கூடிய அந்த சாதவாகனங்கள் சொல்லுவோம். அதில் ஒரு அரச மரபினர் வந்து தோற்று போய் இறந்துருக்காருன்னு வச்சுப்போம். அந்த தோற்று போனவர், தோற்று போக வச்சவர் நம்மளுடைய சேர சோழ பாண்டியர் மன்னர்களாக இருக்கலாம். ஸோ அப்படி இந்த மன்னர்கள் வின் பண்ணிட்டாரு, இவர் தோற்று போயிட்டாரு அப்படின்னு அந்த ஸ்தூபியில் குறிப்புகள் இருக்கும். அப்போ அந்த ஸ்தூபியில் குறிப்புகள் இருந்துச்சுன்னா இந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்ச சேம் காலகட்டத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்ல. அதுக்காகத்தான் இந்த ஸ்தூபிகள் நமக்கு வந்து பயன்பட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அது பொதுவாக ஆந்திரா கர்நாடக பகுதியில் உடைய ஸ்தூபிகள் நமக்கு வந்து பயன்படுச்சாமா. சரிங்களா? அது போக சைத்தியங்களும் கூடிய பௌத்த தலங்கள், அது போக அமராவதி, நாகார்ஜுனா கொண்டா அந்த பிளேசஸில் இருக்கக்கூடிய சில குறிப்புகளுமே நமக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்பட்டுச்சு. ஸோ இந்த ஸ்தூபிங்கிற ஒரு பாயிண்ட்டை பற்றின டெஃபினிஷன் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஸ்தூபினா என்னன்னு சொல்லிட்டு புதை மேடுகளின் மேல் களிமண்ணால் கட்டப்பட்டது தான் ஸ்தூபின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்தூபியில் இன்னொரு பாயிண்ட் ஒரு இம்பார்ட்டன்ட், புத்தரினுடைய அஸ்தி கிட்டத்தட்ட எட்டு ஸ்தூபிகளில் வைக்கப்பட்டிருக்காமா. புத்தரினுடைய அஸ்தி கிட்டத்தட்ட எட்டு ஸ்தூபிகளில் வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? சரி, ஓகே. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வச்சுக்கோங்க. செகண்ட் பாயிண்ட், ஸ்தூபினா என்னன்னு தெரிஞ்சாச்சு, முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அரிக்கமேடு, கொடுமணல், ஆலங்குளம், உறையூர், இது மட்டும்தான். நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்துருங்க. நாணய சான்றுகள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சேம் பகுதி, இந்த சாதவாகனர்கள் ஆட்சி செஞ்ச பகுதிகள் இருக்குல்ல, அந்த பகுதியில் கிடைக்கப்பட்ட நாணயங்கள் தான், வேற ஒன்றுமே கிடையாது. என்ன டைப் ஆஃப் நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்கன்னு வேணால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இல்லை, ஜஸ்ட் சும்மா தெரிஞ்சிக்க வேண்டியது. தங்கம், வெள்ளி, தாமிரம் இதனால ஆக்கப்பட்ட நாணயங்கள் இருக்குது. ரோம நாணயங்களும் நமக்கு வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்றுகளாக இருந்திருக்கு. ஸோ இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் எது இருக்கான்னு பார்த்தா இல்லை. நெக்ஸ்ட் கல்வெட்டுகள் வந்துருங்க. கல்வெட்டுகள் ஆரம்பத்திலே பார்த்தாச்சு. அசோகரினுடைய கல்வெட்டுகளை நம்மளுடைய சேர சோழ பாண்டியர்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு பாயிண்ட்டு, எந்த மொழியில் எழுதப்பட்டது.
அசோகருடைய கல்வெட்டு பிராகிருத மொழியில் எழுதப்பட்டிருக்கு. இது ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட், தமிழகத்தினாலையும் கேரளா சில பகுதிகளையும் காணக்கூடிய சில குகைகளில் தமிழ் பிராமி கல்வெட்டு கிடைச்சிருக்கு. அசோகர் கல்வெட்டு வந்து பிராகிருத மொழி, நம்ம தமிழகத்திலையும் கேரளாலையும் கிடைக்கப்பட்டது வந்து தமிழ் பிராமி கல்வெட்டு. இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழகம் மற்றும் கேரளான்னு சொல்லிட்டு போட்டு ரைட் சைடில் ஒரு கண்டென்ட் கொடுத்துடலாம், ஆந்திரா மற்றும் கர்நாடகம் போட்டு ரைட் சைடில் ஒரு கண்டென்ட் கொடுத்துடலாம். ஆப்ஷனில் வந்து பார்த்தோன்னா தமிழ் பிராமி மற்றும் பிராகிருதம், சமஸ்கிருதம் இந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு பொறுத்து அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ கொடுத்து கேட்கறது கூட சான்சஸ் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. தமிழக கேரள குகைகளில் காணப்படக்கூடிய தமிழ் பிராமி கல்வெட்டுகள், அது போக மாங்குள பகுதிகளிலையும் ஜம்பை மற்றும் புகழூர் பகுதியில் கிடைக்கக்கூடிய சில கல்வெட்டுகளும் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்பட்டுருக்கு. இந்த ஊர்களும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ஊர்களை தான் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேள்விகள் கேட்பாங்க. தென் அது போக ஆந்திரா பகுதி சேம் சாதவாகனர்கள் அவங்க பயன்படுத்தின கல்வெட்டுகள், இது ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. நெக்ஸ்ட் இங்கே ஒன்று பாருங்களேன், இந்தியாவிற்கு வெளியே பெரனிக்கோ குவாசியர் அல்காதம் எகிப்தில் இருக்கக்கூடிய சில கல்வெட்டுக்குள்ளேயும் நம்மளை பற்றின குறிப்புகள் இருக்குது. பார்த்துக்கோங்களேன், எங்கே குவாசியர் அல்காதம் எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நம்மளை பற்றி குறிப்புகள் இருக்குன்னா, அப்போது அங்கே அங்கே நம்மளுடைய நாணயங்கள் இருக்குன்னா அப்போ நம்ம எவ்வளோ வணிக தொடர்பு மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவிற்கு வெளியே பெரனிக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் குவாசியர் அல் காதம் எகிப்திலையும் நமக்கு வந்து நம்மளை பற்றின குறிப்புகள் கிடச்சிருக்கு. அது போக இலக்கிய சான்றுகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இலக்கிய சான்றுகளில் ஒரு மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணையும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். கௌடில்யரினுடைய Arthashastra ஒன்று, தென் அதே மாதிரி Mahavamsa அப்படின்னு சொல்லக்கூடிய பௌத்த வரலாற்று நூல்கள், தென் அதே மாதிரி ஹாலா அவர் வந்து பிராகிருத மொழியில் எழுதிய காஹா சப்தசதி. இந்த மூணுமே அடுத்த முக்கியமான பாயிண்ட். இது மூணாவது பாயிண்ட் வச்சுக்கோங்க. இது நாலாவது பாயிண்ட். இது நாலாவது பாயிண்ட் கூட கிடையாது, சரி வச்சுக்கோங்க. நாலாவது பாயிண்ட்டு, இது அஞ்சாவது பாயிண்ட். சரிங்களா? ஸோ அஞ்சு பாயிண்ட் வரைக்கும் இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்குது. கௌடில்யரினுடைய Arthashastra, Mahavamsa அப்படின்னு சொல்லக்கூடிய பௌத்த வரலாற்று நூல், சாதவாகன அரசராக விளங்கிய ஹாலா அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிராகிருத மொழியில் எழுதிய காஹா சப்தசதி. இது எல்லாமே நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான சில குறிப்புகள் தான். சரிங்களா? சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்க. நெக்ஸ்ட்டு தமிழ் செவ்வியல் இலக்கியம். ஸோ நம்மளுடைய இலக்கியங்களும் நம்மளை பற்றி நிறையா குறிப்புகள் கொடுத்துச்சு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழினுடைய மிக பழமையான இலக்கண நூல் சொல்லக்கூடிய தொல்காப்பியம் நமக்கு கிடைத்த நூல்களில் மிகவும் பழமையான நூல் தான். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இருக்குது. ஸோ அது நமக்கு வந்து அகத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். அகத்தியரினுடைய மாணவர் தான் தொல்காப்பியர் அப்படின்னு தான் பார்ப்போம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிறது அகத்தியம். அந்த அகத்தியம் நமக்கு கிடைக்கல. நமக்கு கிடைச்சதுல மிக முக்கியமான பழமையான நூல் அப்படின்னா தொல்காப்பியம். சரிங்களா? சரி, ஓகே. அந்த தொல்காப்பியத்திலையும் நம்ம தமிழ் மன்னர்களை பற்றின சில குறிப்புகள் இருக்குது. அது போக சங்கம் மருவிய காலத்தில் இருக்கக்கூடிய பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதை இந்த சங்கம் மருவிய காலத்தை மையமாக வச்சு தான் பதினெண் கீழ்கணக்கு பதினெண் மேல் கணக்கு அப்படின்னா நம்ம வந்து பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? சரி, சங்கம் மருவிய காலத்தில் கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லையும் நம்மளை பற்றின குறிப்புகள் இருக்குது. தென் அதையும் தாண்டி வெளிநாட்டவரது குறிப்புகள் மூலமாகவும் நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்னென்ன குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பொது ஆண்டு முதலாம் நூற்றாண்டை சார்ந்த தொன்மையான கிரேக்க நூலாக விளங்கிய எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ்.
எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ், இது வந்து நூல் தான், கிரேக்கருடைய நூல். ஸோ பெரிப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ஓகேங்களா, அவர் எழுதப்பட்ட நூல் தான் எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஸோ அந்த நூல்களில் அந்த கடலை சுற்றி பயணம் மேற்கொண்டார். அந்த கடல்கள் இருக்கக்கூடிய சில பகுதிகளையும் அவர் தன்னுடைய குறிப்புகளில் எழுதியிருக்காரு. அங்கே நடந்த வணிகங்கள் பற்றியும் நம்ம தமிழகத்திலிருந்து மற்ற நாட்டவர்களுக்கு எப்படி வணிக தொடர்புகள் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இந்த நூலில் எழுதியிருக்காரு. ஸோ அது மூலமாகவும் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். Pliny's அப்படின்னு சொல்லக்கூடியவர் எழுதிய இயற்கை வரலாறுங்கிற நூல்லையும் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். தாலமி எழுதிய ஜியாகிரபி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்லையும் எழுதிக்கிட்டோம். தென் அது போக ரோமானியர்களினுடைய நில வரைபடத்தினுடைய பேர் பியூட்டஞ்செரியன் சொல்கிறாங்க. நில வரைபடமான பியூட்டஞ்செரியன் அட்டவணையிலிருந்தும் நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஸோ இந்த நாலுமே அடுத்தடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஆல்ரெடி மேலே அஞ்சு பாயிண்ட்டு, இங்கே ஒரு நாலு பாயிண்ட்டு, மொத்தம் ஒன்பது பாயிண்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த ஒன்பது பாயிண்ட்டு தான் நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்றுகள். ஓகேவா? ஸோ இந்த சான்றுகளை பற்றி மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒம்பது பாயிண்ட்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த லெசனை நீங்கள் மறுபடியும் எடுத்து நீங்கள் லெசனை ரீட் பண்ணுறதை விட இப்போ நான் சொன்ன இந்த ஒன்பது பாயிண்ட்டை மட்டும் மனசில் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது மட்டும் ஞாபகம் வச்சாலே போதும். அது போக இந்த ஊர் வேணால் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாங்குளம் ஜம்பை புகழூர் அப்படிங்கிற பிளேஸில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் நமக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் லெசனில் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ட்ரொடக்ஷன். தென் அதுக்கடுத்து இந்த மௌரியர் காலத்தில் எப்படி இருந்துச்சு நம்மளுடைய தென்னிந்தியா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். தென் மௌரியர் காலத்துக்கு அப்புறம் சாதவாகனர்களுடைய காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் மௌரியர்கள் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. மௌரியர்களுக்கு அப்புறம் இந்த சாதவாகனர்கள் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. எடப்பட்ட ப காலத்தில் பல குறுநில மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. பட் அவங்க அந்தளவுக்கு ஒர்த்து இல்லைங்கிறதுனால மௌரியரை பார்ப்போம், சாதவாகனர்களை பார்ப்போம். சாதவாகனர்களுடைய காலகட்டத்தில் நம்மளுடைய தென்னிந்தியாவில் விளங்கிய சேர சோழ பாண்டியர்களை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இதுதான் அடுத்தடுத்த பாயிண்ட். ஸோ சாதவாகனர்கள் ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கடுத்து சங்க காலகட்டத்தில் நம்மளுடைய மூவேந்தர்களை பற்றின குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எங்கே கொடுத்துருக்காங்க? இங்கே மௌரியர் காலகட்டத்தில் நம்மளுடைய தென்னிந்திய சரௌண்டிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மௌரியர் காலகட்டத்தில் இந்த சேர சோழ பாண்டியர்கள் போக சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு நபர்களையும் மென்ஷன் பண்ணுறாங்கப்பா. இந்த சத்தியபுத்திரர்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதியமான சொல்கிறாங்க. சரிங்களா? சத்தியபுத்திரர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதியமான மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த அதியமான பற்றின விஷயங்களையும் நமக்கு இவங்க மௌரியருடைய காலகட்டத்தில் இருந்தும் நம்ம தெரிஞ்சுக்கிற சில சான்றுகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்க. நெக்ஸ்ட்டு அசோகரினுடைய இரண்டாம் பாறை கல்வெட்டில், அதுவும் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். இது பத்தாவது பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அசோகரினுடைய இரண்டாம் பாறை கல்வெட்டில் மௌரிய அரசின் எல்லைக்கு அப்பால் அமைந்த அண்டை அரசுகளான தமிழகத்தில் ஆட்சி புரிந்த அரச மரபுகளான சோழர், பாண்டியர், கேரளபுத்திரர். கேரளபுத்திரர் யாரை சொல்றாங்க? சேரரை சொல்லுவாங்க. கேரளபுத்திரர், சத்தியபுத்திரர் ஆகியோரை குறிப்பிடுகின்றனர். அப்பகுதிகளில் அசோகர் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமான இரு வகைப்பட்ட மருத்துவ வசதிகள் செய்து கொடுத்தார் என சொல்லப்படுகிறது. இதுவும் ஒரு பாயிண்ட். இது பதினோராவது பாயிண்டை வச்சுக்கோங்க. சரிங்களா? அக்காலத்தில் மௌரிய பேரரசு கர்நாடகா, ஆந்திரா வடபகுதிகளையும் கொண்டிருந்தது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதே பகுதிகளில் தான் பின்னாடி நமக்கு சாதவாகனர்கள் வந்திருப்பாங்க. தென் தமிழக அரசுகள் சுதந்திரமான அண்டை நாடுகள் என்று குறிப்பிடப்படுகிறது. எதுல? இந்த அசோகரினுடைய கல்வெட்டுலேயே நமக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கல்வெட்டுலேயே நம்மளுடைய அரசர்கள் வந்து சுதந்திரமான அண்டை நாடுகள், மற்றவங்க கூட இல்லாமல் இவங்க ஒரு தனி ஒரு கேட்டகரி, யாருக்கும் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்திருக்காங்க அப்படின்னு அசோகர் தன்னுடைய இரண்டாம் பாறை கல்வெட்டில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ இதுவும் ஒரு பாயிண்ட். இதுவும் பன்னெண்டாவது பாயிண்ட் கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ மொத்தமாக இந்த நமக்கு பார்க்க போகிறதுல ஒரு இருபதுலேருந்து நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கும் வரும்ப்பா. பட் நாற்பது பாயிண்ட்ஸுமே ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் பின்னாடி இருக்கக்கூடியது. சரியா? சரி, நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், எட்டு தொகை பத்து பாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு பாடல்களுக்கு மேலே இருக்குது. எட்டு தொகை நூல்கள் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதான். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஒங்கு அதெல்லாம் சொல்லுவோம்ல, நற்றிணை நல்ல குறுந்தொகை அப்படின்னா பார்த்து பார்த்து பாடுவோம்ல. ஸோ அந்த பாட்டு தான் இந்த ஐங்குறு நூறு முன்னாடி வந்திருக்குமா? எஸ், நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் அப்படின்னு பாட்டு இருக்குல்ல, இந்த இதை விட்டுட்டேன். சரிங்களா? ஓகே, இந்த எட்டு நூல்கள் கொண்டது எட்டு தொகை. பத்து பாட்டில் திருமுருகாற்றுப்படை, தென் பொருணர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், இந்த நூல்கள் நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அது போக நமக்கு சங்க மருவிய காலத்தை சார்ந்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அந்த கீழ்கணக்கு நூல்கள் பொதுவாக எதை பற்றி? நீதியை பற்றியும் ஒழுக்க நெறிகளை பற்றி தான் எடுத்து சொல்லக்கூடியது. அதில் மிக முக்கியமான நூல் திருக்குறளும் நாலடியாரும் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, சரி, இந்த நூல்களில் இருந்தும் நம்மளை பற்றின சான்றுகள் நமக்கு கிடச்சிருக்கு. நம்மளை பற்றி மீன்ஸ் சேர சோழ பாண்டியர்களை பற்றின குறிப்புகள் நமக்கு கிடச்சிருக்கு. இது நமக்கு நார்மல் தான், இது தமிழில் பார்த்த விஷயம் தான். அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு கீழே வந்துருங்க. சங்ககால பெண்பார் புலவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்களை பற்றி மட்டும் எடுத்து சொல்லியிருக்காங்க. அவங்கள பற்றி சும்மா தெரிஞ்சுக்கோங்க, யார் யார் இருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சங்ககால பெண்பார் புலவர்கள் அல்லாதோர் யார் அப்படின்னு கூட கேள்விகள் கேட்க முடியும். அதனால மிக முக்கியமான சங்ககால பெண்பார் புலவர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஔவையார், இன்னொன்று அல்லூர் நன்முல்லையார், காக்கைப்பாடினியார், காவற்பெண்டு நல்வெளியார், ஒக்கூர் மாசாத்தியார், தென் பாரி மகளிர். இவங்க எல்லாருமே சங்ககால பெண்பார் புலவர்கள். ஒருவேளை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல யார் சங்ககால பெண் புலவர் அல்ல அப்படின்னு கேள்விகள் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அதுவும் போக நானூற்றி ஐம்பது சங்ககால புலவர்களில் முப்பது பெண்பார் புலவர்கள் இருந்திருக்காங்க. அதில் முக்கியமானவங்க மட்டும் இவங்களாமா. சரிங்களா? சரி, அப்போ இதை பற்றி பாயிண்ட்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மௌரியரை பற்றி பாயிண்ட்ஸே உள்ளதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஸோ மௌரியரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதில் இம்பார்ட்டன்ட் இருக்கானா இல்லை. நெக்ஸ்ட் அப்படியே சாதவாகனருக்கு வந்துடும். இந்த சாதவாகனருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மௌரியர்கள் ஆட்சி செஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் தோன்றவங்க தான் இந்த சாதவாகனர்கள். சரிங்களா? இந்த சாதவாகனர்களை பற்றி மேலே முன்னாடியே சொல்லியாச்சு, கீழே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பகுதி ஆட்சி செஞ்சவங்க தான் சாதவாகனர்கள். ஸோ அப்படி கீழே வந்துருங்க. இங்கே ஒரே பாயிண்ட், கோதாவரி நதி தீரத்தில் பிரதிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸ் தான் தலைநகரை கொண்டு ஆட்சி செஞ்சாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க, மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்கால, இதுதான் பிரதிஸ்தான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பகுதியை ஆட்சி செஞ்சவங்க தான் நமக்கு சாதவாகனர்கள். சரிங்களா? இந்த பகுதியை ஆட்சி செஞ்சவங்க தான் நமக்கு இந்த சாதவாகனர்கள். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க.
அடுத்து நெக்ஸ்ட் பாயிண்ட்டு, Pliny's குறிப்புகள் நமக்கு பயன்படுச்சுன்னு சொன்னோம்ல, அதுவும் இந்த சாதவாகனர்கள் காலத்தில் தான் பிளினி தன்னுடைய குறிப்புகளை எழுதியிருக்காரு. அதில் சாதவாகனர்கள் கிட்டத்தட்ட முப்பது நகரங்களை கொண்ட ஒரு பெரிய ஆட்சி பரப்பாகவும் ஒரு பெரிய படையும் குதிரைப்படை யானைப்படை இவ்வாறு படை வலிமை கொண்டவராகவும் இந்த சாதவாகனர்கள் இருக்காங்க அப்படின்னு தன்னுடைய குறிப்பில் எழுதியிருக்காரு. அது மட்டுமா இல்லை, இந்த சாதவாகன அரசரில் ஒரு முக்கியமான ஒரு நபரை பற்றி சொல்லியிருக்காரு. யாருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா கௌதமபுத்திர சதகர்ணி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு முக்கியமான அரசரா. எதுல? சாதவாகன அரசர்ல ஒரு முக்கியமான அரசர். அந்த அரசர் சாக அரசராக விளங்கிய நாகபனாவை வென்றிருக்கார். நாகபனாவை வென்றிருக்காரு. வென்றது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றியை போற்றக்கூடிய வகையில் ஒரு நாணயங்களையும் வெளியிட்டிருக்கார். சரிங்களா? சரி, ஓகே. அது போக இவரினுடைய தாயான கௌதம பாலஸ்ரீ என்பாரினுடைய நாசிக் கல்வெட்டு, யாரினுடைய கல்வெட்டு? இந்த கௌதமபுத்திர சதகர்ணியினுடைய தாயான கௌதம பாலஸ்ரீயினுடைய கல்வெட்டுல சாகர், பகல்வர், யவனர் ஆகியோரை இவர் வெற்றி கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சாரி, இது யாரினுடைய கல்வெட்டுன்னு பார்த்துக்கோங்க. யாரு பொறிச்சது? கௌதமஸ்ரீ கௌதம பாலஸ்ரீ பொறிச்சது. யாரு அப்படின்னா கௌதம புத்திரனுடைய தாய் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த கல்வெட்டுல இந்த கௌதமபுத்திர சதகர்ணி வந்து சாகரை மட்டும் இல்லை, இந்த சாக அளவ சாக அரசரான நாகபனாவை மட்டும் இல்லை, பகல்வரையும் யவனர்களையும் இவர் வெற்றி கொண்டாரு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லை, முக்கியமான அஸ்வமேத யாகத்தையும் இவர் நடத்தியிருக்காராம். அஸ்வமேத யாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குதிரையை பலியிடுதல். தன்னுடைய வெற்றி பகுதியை குதிரை வந்து எதெல்லாம் தன்னுடைய கொடியை நட்டுட்டு ஊருக்குள்ளே போகுதோ அந்த ஊரெல்லாம் இவருக்கு நண்பராக இருக்கும். இல்லை அந்த ஊருக்காரை எதிர்த்து நின்னான்னா இவர் போய் அந்த ஊரை வந்து போரிட போவார். அப்படியெல்லாம் போரிட்டு வெற்றியோ தோல்வியோ இது நடந்ததுக்கப்புறம் குதிரை மீண்டும் தன்னுடைய பகுதிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த குதிரையை பலியிட்டு அதில் உணவு சாப்பிட்டு விளக்கேற்றி மக்களுக்கும் பரிமாறக்கூடிய நிகழ்வு தான் அஸ்வமேத யாகம்னு சொல்லுவோம். அந்த யாகத்தையுமே இவர் நடத்தியிருக்காரு. எவர் நடத்தினாரு? இந்த கௌதமபுத்திர சதகர்ணி அப்படின்னு சொல்லக்கூடியவர் நடத்தியிருக்காராம். அதையும் தாண்டி நெக்ஸ்ட் பாருங்களேன், இந்த கௌதமபுத்திர சதகர்ணிக்கு அப்புறம் மிக முக்கியமான அரசராக விளங்கியவர் வந்து வதிஷ்டபுத்திர புலுமாயி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இவர் தான் சாதவாகன நாட்டினுடைய எல்லையை விரிவடை செஞ்சாராம். ஸோ இவர் தான் அவருடைய உருவமாக போட்டிருக்காங்க. சரிங்களா? வ வசிஷ்ட புத்திர புலுமாயி அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் சாதவாகனருடைய எல்லை பகுதியை கூட்டிக்கிட்டவராம். தென் அதை தாண்டி இன்னொரு பெயர் யக்னஸ்ரீ சதகர்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அரசர் இருந்திருக்காரு. அவர் வெளிநாட்டு வணிகத்தில் மிக முக்கியமான ஈடுபாடு கொண்டவராகவும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே. அவர் தான் கப்பலினுடைய உருவம் பதிக்கப்பட்ட நாணயத்தை வெளியிட்டிருக்கார். யாரு? யக்னஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடியவர். அது போக இந்த சாதவாகன அரசர் ஹாலான்னு சொல்லக்கூடியவர் எழுதின இந்த காகா சப்தசதி அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட எழுபது காதற் பாடல்களையும் கொண்டிருக்கு, சாரி எழுநூறு காதற் பாடல்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நூலாகத்தான் இந்த ஹாலாவினுடைய காகா சப்தசதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் இருந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, பௌத்த துறவிகளுக்கு இந்த சாதவாகனர்கள் கொடுக்கப்பட்ட நிலங்களுக்கு வரி வேணாம் அப்படிங்கிறத நிரூபித்த சான்று எதுனா நனிக்காட் கல்வெட்டு. நனிக்காட் கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? சாதவாகனர்கள் வந்து துறவிகளுக்கு, பௌத்த துறவிகளுக்கு நிலங்கள் கொடுத்துருக்காங்க, அந்த நிலங்களுக்கு வரி வேண்டாம் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கல்வெட்டில் சொல்லுது. அது போ மேலும் மேலும் இவங்களுடைய காலகட்டத்தில் தான் இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையில கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு விறுவிறுப்பான வணிகமும் நடந்துச்சு அப்படின்னு குறிப்பும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் நனிக்கால் கல்வெட்டு. இந்த நனிக்காட் கல்வெட்டில் தான் அந்த துறவிகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலங்களுக்கு வரி வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்ட கல்வெட்டு. சரிங்களா? சரி, ஓகே. இப்போது நெக்ஸ்ட் இந்த ஃபைவ் பாயிண்ட் டூவோட இது முடிஞ்சது. தென் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ. இந்த ஃபைவ் பாயிண்ட் த்ரீல சங்க காலத்தில் மூவேந்தர்களை பற்றின குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இந்த ஃபைவ் பாயிண்ட் த்ரீயவே நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஃபுட்டேஜ் நமக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நமக்கு போதும். ஏன்னா அதுக்கு மேலே நமக்கு கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும். ஸோ பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த சொல்லப்பட்ட பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் மைண்டுக்குள்ளே ரீகால் பண்ணி பாருங்கள், எந்த விஷயங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நமக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் வரைக்கும் நோட் பண்ணியிருக்கேன்? இங்கே ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு இருக்கா? நெக்ஸ்ட் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்கிறேன். பன்னெண்டுக்கு அப்புறம் இதுவுமே ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. சங்ககால பெண்பாற் புலவர்கள் பதிமூணாவது பாயிண்ட்டு. பதிமூணுக்கு அப்புறம் Pliny's உடைய குறிப்புகள், அது முன்னாடியே பார்த்தாச்சு, அது விட்டுருங்க. இது பதினாலாவது பாயிண்ட்டு. பிரதிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலாவது பாயிண்ட்டு. இங்கே மூணு நபர்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே பதினஞ்சாவது பாயிண்ட்டு கௌதம புத்தர் எடுத்துக்கோங்க. பதினாறு தாயினுடைய கல்வெட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ரெண்டு அரசர்கள், இது பதினேழாவது பாயிண்ட்டு. யக்னஸ்ரீ வந்து பதினெட்டாவது பாயிண்ட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? தென் இது வந்து பத்தொம்போதாவது பாயிண்ட்டு. தென் அது போக இதை கூட ஒரு பாயிண்ட்டை கூட வச்சுக்கோங்க, வணிகம் நடைபெற்றிருக்குன்னு சொல்லிட்டு இருபது பாயிண்ட்டு. இந்த இருபது பாயிண்ட்டை தெளிவாக நோட் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு சாப்டர் ஓவர். இருபது பாயிண்ட்டை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி பாருங்கள். தென் இந்த சாப்டர் முடிஞ்சதுக்கப்புறம் இதிலிருந்து கேள்விகளும் உங்களுக்கு நான் கேட்குறேன். அந்த கேள்விகள் உங்களுக்கு நான் வந்து கேட்கும்போது உங்களுக்கு அதுக்கான கிளாரிட்டி உங்களுக்கு வந்து தெளிவாக கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் இந்த ஃபைவ் பாயிண்ட் டூவோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ சங்க காலத்தில் சேரர்கள் பற்றியும் சோழர்கள் பற்றியும் பாண்டியர்கள் பற்றியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம போய் அதை நம்ம வந்து அடுத்த ப வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? சரி, அடுத்தடுத்த வீடியோ கரெக்டாக உங்களை வந்து சேரணும்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லா வீடியோஸும் கரெக்டாக உங்களை வந்து சேரும். இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய வீடியோஸும் கண்டிப்பாக பாருங்கள். டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் சிலபஸ் எடுத்துட்டு அதுக்கு நம்ம வேர் டு ஸ்டடி என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸ் எடுத்து தான் நம்ம வீடியோஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் யூனிட் சிக்ஸில் படிக்கக்கூடிய கண்டென்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது போக எல்லா வேர் டு ஸ்டடியோட கண்டென்ட்டும் நம்மளுடைய டெலிகிராம் சேனலும் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலையும் ஷேர் பண்ணியிருக்கோம். டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே ஆட் ஆயிக்கோங்க. சரிங்களா? ஃபர்தர் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான கண்டென்ட்டோட உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Thank you, thank you to all.